அமெரிக்கா வாழ் தமிழர்களுக்கு என் அன்பு வணக்கம். அட்லாண்டா தமிழர்கள் என்னை அழைத்த போது எனக்கு கொஞ்சம் அச்சம் இருந்தது. காரணம், இங்கே ஒன்றாக இருந்த தமிழ் மன்றம் இரண்டு பட்டு போனது என்று செய்தி கேட்ட உடனே அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு எனக்கு கொஞ்சம் அச்சம் இருந்தது. ஆனால் ராஜா என்னை அழைத்து, இல்லை, நீங்கள் கண்டிப்பாக அங்கே போகணும், நாங்கள் தான் போய் அதை தொடங்கி வச்சிருக்கிறோம், அங்கே அது பெரிய நகரம், அதில் இந்த மாதிரி ரெண்டு இருக்கிறது வந்து ஒன்றும் தவறு இல்லை, இது எங்களுடைய முயற்சியாகவும் அது இருக்கிறது என்று சொல்லி என்னை வற்புறுத்தினார். இங்கே வந்தேன். வந்து பார்த்த பிறகுதான் என்னை வரவேற்க வந்திருந்தவர்களே பார்த்தபோதே எனக்கு பெரிய மகிழ்ச்சி எனக்குள்ளே இருந்தது. எத்தனை பேர் அவர் வந்திருந்தது மட்டுமல்ல, அவர்கள் காட்டிய அன்பும் பரிவும் மிக அருமையாக இருந்தது. அது மட்டும் அல்ல, எங்களை தங்க வைத்திருந்த இடம் இருக்கிறதே வீடு, அது ஒரு தமிழ் கூடாரமாக வேடந்தாங்கலாக இருக்கிறது. இங்கே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்கிற பொழுது எனக்கு வியப்பாகவும் இருக்கிறது. தமிழர்கள் தங்களுடைய பல்வேறு அடையாளங்களை மறந்து இங்கே வந்து ஒரு குடும்பமாக அவர்கள் பழகுவதும் தமிழை நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் முயல்வதையும் பார்க்கிற பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி மேலும் மேலும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.